ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு மீண்டும் வருக என்று அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, மீண்டும் பலர் என்னை தொடர்பு கொண்டு அல்லது இந்த இணையதளத்தின் வாயிலாக அவர்கள் என்னிடத்தில் உங்களுடைய செய்தி ஆங்கிலத்தில் வருகிறது, அதை தமிழில் தாருங்கள் என்று கேட்கிறார்கள். அவர்களுக்காக மீண்டும் நான் சொல்லுகிறேன், தவறு என்னிடத்தில் இல்லை, அல்லது இங்கே நான் எதையும் செய்யவில்லை. நாங்கள் தமிழில்தான் நிகழ்ச்சிகளை பதிவு செய்கிறோம், ஒளிபரப்புகிறோம். உங்களுடைய யூடியூப் சேனல் செட்டிங்க்கு சென்று அங்கே நீங்கள் மொழி என்பதிலே தமிழை தெரிவு செய்யுங்கள், அல்லது ஒரிஜினல் மூல மொழி என்று தெரிவு செய்யுங்கள். அது உங்களுக்கு தமிழில் கிடைக்கும். நன்றி. அன்புமிக்கவர்களே, நாம் இன்று ஆண்டின் பொதுக்காலம் 3ஆம் ஞாயிறுக்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்க இருக்கிறோம். முதலில் இன்றைய ஞாயிறுக்குரிய வாசகங்களை பார்த்து விடலாம். முதல் வாசகம் எசாயா 9ஆம் அதிகாரம் 1 முதல் 4 முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 1ஆம் அதிகாரம் 10 முதல் 17 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய நற்செய்தி 4ஆம் அதிகாரம் 12 முதல் 23 முடிய உள்ள வசனங்கள். இன்றைய நற்செய்தியிலிருந்து நாம் தொடங்கலாம். இன்றைய நற்செய்தி, இயேசு கலிலேயாவில் தன்னுடைய பணிகளை தொடங்குகிறார். தன்னுடைய முதல் நற்செய்தியை பறைசாற்றுகிறார். முதல் சீடர்களை அழைக்கிறார். இன்றைய நற்செய்தி 2 பகுதிகளாகவே அமைந்துள்ளது. 3 செய்திகளை நாம் அதில் எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது, யோவான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து இயேசு கலிலேயாவுக்கு புறப்பட்டு செல்லுகிறார். இயேசு இங்கே எருசலேமிலேயே அல்லது அதை சுற்றி அவர் இருக்க விரும்பவில்லை. மாறாக பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதிக்கு சென்றார். இயேசு வளர்ந்ததெல்லாம் இந்த வடபகுதியாகிய நாசரேத்தூரில் தான். அங்கேயும் அவர் தங்கிக் கொண்டு பணியாற்றவில்லை. என்றால் இறைவாக்கினருக்கு சொந்த ஊரில் மதிப்பு கிடையாது. ஆகவேதான் வசனம் 13 சொல்லுகிறது, அவர் நாசரேத்தை விட்டு அகன்று செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களின் எல்கையில் கடலோரமாய் அமைந்திருந்த கப்பர்நகூமுக்கு சென்று அவர் குடியிருந்தார். இயேசு தன்னுடைய இரண்டாவது சொந்த ஊராக கப்பர்நகூமை மாற்றிக்கொண்டார் என்று குறிப்பிடுவார் மார்க்கு. ஆக இயேசு தன்னுடைய பணித்தளத்தின் மையமாக கப்பர்நகூமை ஆக்கிக் கொண்டார். கப்பர்நகூம் என்பது கலிலேய கடற்கரையில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமம், ஒரு சிறிய ஊர் ஆகும். அது எங்கே இருக்கிறது? இது இப்பொழுது ஒரு பூகோள பாடம் படிப்பதைப் போல நமக்கு மத்தேயு நற்செய்தியால் அதை விளக்குகிறார். நீங்கள் பின்னால் வரைபடத்தை எடுத்து பார்த்தால் உங்களுக்கு தெரியும். இந்த செபுலோன் என்பது தென்மேற்கு பகுதியில் இருக்கிறது. நப்தலி அப்படிங்கிற அந்த மாநிலத்துல தான் கலிலேயாவே அடங்கி இருக்கிறது. ஆகவே பிற இனத்தவர் அதிகம் வாடுகிற இந்த செபுலோன், நப்தலி ஆகிய இடங்களில் அவர் சென்று அவர் குடியமர்ந்தார் என்று. இந்த இடத்திலே இன்றைய முதல் வாசகத்தில் வருகிற வாசகத்தை மத்தேயு நற்செய்தியாளர் மேற்கோள் காட்டுகிறார். அதற்காகத்தான் திருவழிபாட்டு குழு இன்றைக்கு முதல் வாசகமாக மத்தேயு எசாயா 9:1 முதல் 4 முடிய உள்ள வசனங்களை தருகிறது. அதில் 1-2 வசனங்கள் இங்கே இடம்பெறுகின்றன. வசனம் 15, 16. செபுலோன் நாடே, நப்தலி நாடே, பெருங்கடல் வழிப்பகுதியே, யோர்தானுக்கு அப்பால் உள்ள நிலப்பரப்பே, பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே. அதான் அழுத்தம், பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே. இயேசு யூதர்களுக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும். இயேசு விருத்த சேதனம் செய்யப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த எபிரேய மக்களுக்கு மட்டுமல்ல, அவர் பிற இனத்தவருக்கும் அவர் நற்செய்தியாய் வந்திருக்கிறார், மீட்பாய் வந்திருக்கிறார், மீட்பராய் வந்திருக்கிறார். ஆகவே பிற இனத்தவர் வாழும் கலிலேய பகுதியே பழைய ஏற்பாட்டிலேயே அது சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. அதனை அவர்கள் உணராமல் கிணற்று தவளை போல அவர்கள் தாங்கள் தான் மீட்கப்படுவோம், தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் என்கிற ஒரு நினைப்பிலே இருந்து விட்டார்கள். இப்பொழுது அந்த செய்தி மீண்டும் வலியுறுத்தி சொல்லப்படுகிறது. அதை தேர்ந்தெடுத்து மத்தேயு மேற்கோள் காட்டுகிறார். காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள். சாவின் நிழல் சூழ்ந்துள்ள நாட்டில் குடியிருப்போர் மேல் சுடரொளி உதித்துள்ளது. இது முதல் பகுதி. இந்த பகுதியோடு முதல் வாசகத்தையும் நாம் பார்த்துவிட்டு சென்று விடலாம். ஏனென்றால் இதில் 1-2 வசனங்கள் தான் இங்கே 13, 14, 15, 16 ஆகிய வசனங்களாக நமக்கு தரப்பட்டிருக்கின்றன. அது நமக்கு என்ன சொல்லி தருகிறது அப்படிங்கிறதை நாம் பார்த்து விடலாம். அதனுடைய பின்னணி என்ன? அதனுடைய பின்னணி அசீரிய படையெடுப்பு 733 முதல் 720 முடிய உள்ள அந்த காலகட்டத்தில் அசீரிய அச்சுறுத்தல் வடநாடுகளுக்கு இருக்கிறது. கடைசியில் அந்த அச்சுறுத்தல் வந்து வடநாட்டை அழித்து போட்டது நமக்கு நன்றாக தெரியும். ஆகவே செபுலோன், நப்தலி ஆகிய நாடுகள் அரசியல் ரீதியாக அது பின்வாங்கி பின் சறுக்கி அது தோத்து போய் அது நிற்கிற ஒரு காலகட்டம். இரண்டாவது, சமய ரீதியாகவும் மத ரீதியாகவும் அங்கே பெரும் குழப்பம் நிலவியது. மூன்றாவதாக சமூக ரீதியாக அது ஒதுக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட ஒரு பகுதியாக அந்த செபுலோன் நப்தலி நாடு இருந்தது. அவர்கள் முதலில் துன்புறும்படியாக அனுமதிக்கப்படுகிறார்கள். ஆனால் கடவுள் அவர்களை தேர்ந்து கொள்கிறார். கடவுள் அவர்கள் நடுவிலே நடக்கிறார், கடக்கிறார். ஆகவேதான் அந்த வசனத்தை பாருங்கள். முதலாம் அதிகாரம், இது முதலாம் வாசகம்.
ஏசாயா, காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள் என்று இந்த பகுதி சொல்லுகிறது. இந்த பகுதி வர இருக்கும் அரசரை குறித்து அது முன்னறிவித்து சொல்லுகிறது. ஏனென்றால் துயரமுற்றிருந்தார்கள் அந்த நாட்டினர்கள், அங்கு பெரும் குழப்பம் நிலவியது. அப்படிப்பட்ட நேரத்திலே வரக்கூடிய அரசர் அவர்களுக்கு விடுதலையை தருவார். எசேக்கியா எனப்படுகிற அரசரை அது முன்குறித்து சொன்னதாக விவிலிய அறிஞர்கள் குறிப்பிடுவார்கள். அப்படிப்பட்ட அரசர் வரப்போகிறார், அந்த அரசர் உங்களுக்கு விடுதலையை தரப்போகிறார் என்கிற ஒரு கண்ணோட்டத்தில் சொல்லப்பட்டது. ஆனால் இதை இறைவாக்காக எடுத்துக்கொண்டு இது இயேசுவுக்கு மிக அழகாக பொருந்தி செல்லுகிறது என்று நமக்கு மேற்கோள் காட்டுகிறார் மத்தேயு நற்செய்தியாளர். ஆக பழைய ஏற்பாட்டையும் புதிய ஏற்பாட்டையும் நாம் இணைந்து படித்து இயேசுவில் எவை நிறைவேறி இருக்கின்றன, இயேசுவுக்கு எவை முன்னோட்டமாய் இருக்கின்றன என்பதை நாம் பார்ப்பது ஒரு அழகு. அதை தான் இங்கே நமக்கு அழகாக சொல்லித்தரப்படுகிறது. இதிலே இருள் சூழ்ந்த இடத்தில் ஆண்டவர் ஒளியை ஏற்றுகிறார். சாவின் நிழல் சூழ்ந்த இடத்தில் ஆண்டவருடைய சுடர் ஒளி உதித்துள்ளது. நம்முடைய வாழ்க்கை இப்படி இருள் சூழ்ந்ததாக, இப்படி சாவின் நிழல் படிந்ததாக இருக்கிறது. அது அரசியல் வான்மேகமாக இருக்கலாம், அல்லது சமய சறுக்கல்களாக இருக்கலாம், அல்லது சமூக தாக்கங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இங்கே காரிருள் சூழ்ந்துள்ளது, சாவின் நிழல் படிந்துள்ளது. ஆண்டவர் அதிலிருந்து விடுவிக்க வருகிறார், உடன் நடக்கிறார். சும்மா சொல்லிவிட்டு அவர் போவதல்ல, ஆனால் அவர் உடன் நடக்கிறார். இதை ஒரு நமக்கு யதார்த்தமாக நாம் பார்ப்பதாக இருந்தால், நாம் இன்றைக்கு அச்சத்திலே நடந்து கொண்டிருக்கிறோம், பழக்கப்பட்ட பாவத்திலே மீண்டும் மீண்டும் விழுந்து கொண்டிருக்கிறோம், மீண்டும் மீண்டும் நமக்கு மனச்சோர்வு ஏற்படுகிறது. இது என்னையா ரொட்டீனா, இதுதான் சமயமா, இதுதான் வாழ்க்கையா என்று ஒரு சலிப்பு வாழ்க்கையில் ஏற்படுகிறது. இதே நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ இரவு முடிகிறது, இதோ இந்த இருள் மறையப் போகிறது, இதோ இந்த சாவின் நிழல் விலகப் போகிறது, ஆண்டவர் உதயமாய் ஆதவனாய் விடியலாய் வரப்போகிறார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை. அத்தகைய நம்பிக்கை தான் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு உந்துதலை தரும். அப்படி சோர்ந்திருக்கிறவர்களுக்கு, மனம் சலித்திருக்கிறவர்களுக்கு இன்றைய நற்செய்தி வரப்போகிற அரசர், அது இயேசுவை குறிக்கிறது, நமக்கு நல்ல காலம் பிறக்க போகிறது அப்படிங்கிற ஒரு செய்தியாக அங்கே பழைய ஏற்பாட்டில் மக்களுக்கு சொல்லப்பட்டது. அதைத்தான் மேற்கோள் காட்டி இப்பொழுது இயேசு வந்து விட்டார் என்று இந்த பகுதி நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இன்றைய முதல் பகுதி இரவு முடிகிறது, சாவின் நிழல் முடிகிறது, ஆண்டவருடைய ஒளி வருகிறது, உதயம் வரப்போகிறது என்பதை நமக்கு சொல்லுகிறது.
வசனம் 17, அது முதல் இயேசு மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று பறைசாற்றத் தொடங்கினார். இது இயேசுனுடைய முதல் மறையுரை, இயேசுனுடைய சுருக்கமான நற்செய்தி. அப்புறம் அவர் சொல்லுகிறார், மனம் மாறுங்கள். மனம் மாறுங்கள் என்பது என்ன? மனம் மாறுங்கள் என்பது அடிப்படையிலேயே நாம் நம்முடைய கண்ணோட்டம், நம்முடைய பார்வை, நம்முடைய அணுகுமுறை அனைத்தையும் நாம் மாற்றுவதாகும். இதை மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று சொல்லுகிறார். நமக்கு தெரியும், மத்தேயு நற்செய்தியில இறையரசு என்று அவர் சொல்ல மாட்டார். ஏனென்றால் இறை என்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். அதற்கு மாற்றாக விண் அப்படிங்கிற வார்த்தை, விண்ணகம் அப்படிங்கிற வார்த்தை. ஆகவே விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது என்று இங்கே சொல்லப்படுகிறது. இன்றைக்கு பல மறையுரைகளை யூடியூப்களில் நான் கேட்டு இருக்கிறேன். அவர்கள் என்ன சொல்கிறார்கள்? மனம் திரும்புங்கள், உலகம் அழியப் போகிறது, மனம் திரும்புங்கள், ஏ பாவியே, இதுதான் வாய்ப்பு, இப்படி அப்படி சொல்லி அவர்கள் எதிர்மறையாக பேசுகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள், பயங்காட்டுகிறார்கள், படமோட்டுகிறார்கள். அது அல்ல நற்செய்தி. மனம் மாறுங்கள், ஏனெனில் விண்ணரசு நெருங்கி வருகிறது, கடவுளுடைய அரசாட்சி நெருங்கி வருகிறது. ஆகவே மனம் திரும்பி அதில் நீங்கள் இணையுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். வேடிக்கையாக இப்படி சொல்லலாம், இன்றைக்கு நீங்கள் மனம் திரும்புங்கள், அதற்கு ஏற்ப ஒரு கருத்தரங்கில் கலந்து கொள்ளுங்கள், மனம் திரும்புங்கள், இந்த ஒரு குழுவில் நீங்கள் உறுப்பினராக பணம் கட்டி இணையுங்கள், மனம் திரும்புங்கள், அப்பொழுது அதற்கு முன்பாக நீங்கள் உங்களை பெர்ஃபெக்ட் ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு அவர் சொல்லல. அவர் சொல்லுகிறார், மனம் மாறுங்கள், விண்ணரசு நெருங்கி வந்து விட்டது. இதுதான் அழைப்பு, இதுதான் அறைகூவல். மல்குத் யாவே, விண்ணரசு, இறையாட்சி, அது நெருங்கி வந்து விட்டது. யாவேயினுடைய அரசாட்சி, கடவுளுடைய ஆட்சி வருகிறது. ஆகவே நீங்கள் மனம் திரும்புங்கள். அந்த ஆட்சி எப்படிப்பட்டது? அங்க பார்த்துட்டோம். இருள இருக்கிறவர்களுக்கு ஒளி, சாவின் நிழலில் சூழ்ந்திருக்கிறவர்களுக்கு ஆறுதல், விடியல். அப்படிப்பட்ட பிற இனத்தவரை அரவணைக்கிற அந்த ஆட்சி வரப்போகிறது. அதிலே உங்களுக்கு விடுதலை கிடைக்கப் போகிறது. உங்களிடத்தில் இருந்த குழப்பம் நீங்க போகிறது. ஆகவே மனம் மாறி இந்த இயக்கத்தில் நீங்கள் சேர்ந்து கொள்ளுங்கள் என்று இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார். இது முதல் பகுதி. அடுத்ததாக அந்த அவருடைய மறையுரை. அடுத்ததாக நாம் பார்ப்பது வசனம் 18 முதல் 22 முடிய உள்ள பகுதிகள் என்ன சொல்லித் தருகின்றன? இயேசு தம்முடைய பணி வாழ்வில் முதல் சீடர்களை அழைக்கிறார். இது நம்மை வியக்க வைக்கிறது. இயேசுடைய தலைமைத்துவத்தை இது அழகாக விளக்கி சொல்லித் தருகிறது. இயேசு எப்படிப்பட்ட ஒரு தன்னிகரில்லா தலைவர் என்பதனை இது நமக்கு அழகாக கோடிட்டு காட்டுகிறது. ஒரு வரைபடம் போல இந்த ஒரு நிகழ்ச்சி நமக்கு இயேசுனுடைய தனி பண்பை சுட்டி காட்டி விடுகிறது.
இன்றைக்கு அரசியலமைப்புகள், இயக்கங்கள், நிறுவனங்கள் இவையெல்லாம் இருக்கின்றன. அவற்றில் நீங்கள் பாருங்கள், வயதானவர்கள் தான் அங்கே தலைவர்களாக அதை பிடித்து கொண்டு இருப்பார்கள். அதை அவர்கள் இளைஞர்களுக்கு, அடுத்த தலைமுறையினருக்கு விட்டு கொடுக்க மாட்டார்கள். ஒரு முறை ஒருவர் வேடிக்கையாக சொன்னார், இந்தியாவின் மிக பெரிய முதியோர் இல்லம் எது என்று கேட்டார். இந்தியாவின் மிகப்பெரிய முதியோர் இல்லம் இந்திய பாராளுமன்றம் என்று அவர் சொன்னார். வேடிக்கையாக இருக்கிறது, ஆனால் அதுதான் உண்மை. அங்குள்ள ஒரு ஆவரேஜ் வயசை நீங்க போட்டு பார்த்தீங்கன்னா எல்லாம் 60 வயசுக்கு மேலதான் அங்கே இருக்கிறது. அப்படித்தான் நம்முடைய நிர்வாகம் இருக்கிறது. நான் முதியோர்களை குறை சொல்வதற்காக சொல்லவில்லை, ஆனால் இளையோர்களுக்கு அவர்கள் வழிவிடுதல் வேண்டும். அதுவும் இங்கே மிக முக்கியமான ஒரு பணியாக இருக்கிறது. இந்த சில கட்சிகள் இருக்கின்றன, அரசியல் அமைப்புகள் இருக்கின்றன. இப்படி நீங்கள் பாருங்கள், சாகர வரைக்கும் தலைமை பொறுப்பை தன் கையில் வைத்துக் கொள்வார்கள். சாகர பொழுதாவது அடுத்த வாரிசு யாரு, தலைவர் யாரு என்று காட்டுவார்களா, அடையாளம் சொல்லுவார்களா? அதுவும் கிடையாது. குழப்பத்தில் விட்டு விட்டு போய்விடுவார்கள். கட்சிகள் என்ன பாடுபடுகின்றன புதிய தலைவர்களை கண்டுபிடிக்க, தேர்ந்தெடுக்க. எவ்வளவு குழப்பங்கள், எவ்வளவு சண்டைகள், எவ்வளவு பிளவுகள், எவ்வளவு பிரிவினைகள் உருவாகி விடுகின்றன. இயேசு அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது என்பதை தெள்ளந்தெளிவாக அவர் உணர்ந்திருக்கிறார். கடைசியில் அவருடைய இதய துடிப்பு அனைவரும் ஒன்றாய் இருக்க வேண்டும் என்பது அவருடைய தொடக்க செயல் என்ன தெரியுமா? தன்னுடைய பணியை தன் காலத்திற்கு பிறகும் எடுத்துச் செல்வதற்கு சீடர்கள் தேவை, அவருக்கு அடுத்த கட்ட தலைவர்கள் தேவை என்பதை உணர்ந்து அவர் சீடர்களை அழைக்கிறார். இயேசுடைய மாபெரும் தலைமை பண்பை நாம் இங்கே பார்க்கிறோம். நாமும் நம்முடைய பங்குகள்ல, அன்பியங்கள்ல அடுத்த கட்ட தலைவர்களை அடையாளம் கண்டு அவர்களுக்கு பயிற்சி அளித்து உடன் வைத்து டிரான்ஸ்பரண்டாக அவர்களுக்கு நாம் அனைத்தையும் சொல்லிக் கொடுத்து நாம் பொறுப்புகளை அவர்கள் மீது பயிற்சி கொடுக்க வேண்டும். அதான் மிகவும் முக்கியம். அப்படி இல்லாமல் திடுதிப்பென்று ஒரு நாள் அது உருவாகி விடாது. தன்னோடு வைத்திருக்க வேண்டும். ஆகவேதான் தன்னோடு இருக்க அவர் தன் சீடர்களை அவர் அழைக்கிறார். யார் இவர்கள்? அந்திரேயா, அவருடைய சகோதரர்கள், சீமோன் அவருடைய சகோதரர், அந்திரேயா என்று நாம் இங்கே பார்க்க, யோவான் அவருடைய சகோதரர், 4 பேர் இங்கே அழைக்கப்படுகிறார்கள். சரி, அவர்களுக்கு இயேசு விடுக்கிற செயல் என்ன? என் பின்னே வாருங்கள், நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன். இன்றைக்கு ஒருத்தர் நம்மிடத்துல அப்படி கேட்டார்னா உடனே எனக்கு என்ன சம்பளம் கிடைக்கும், எனக்கு என்னுடைய ஜாப் டிஸ்கிரிப்ஷன் என்ன, எனக்கு எவ்வளோ ஃப்ரீ கிடைக்கும், எத்தனை மணிக்கு விடுவீங்க என்ன, அடுத்ததாக ரிட்டையர்மெண்ட்டுக்கு பிற்பாடு நான் வர்றேன், இந்த வேலைக்கு இப்போ வர முடியாது, ஓய்வு பெற்ற பிறகு வர்றேன், இப்படித்தான் இன்றைக்கு சொல்லுகிற சாக்கு போக்குகளை நாம் பார்க்கிறோம். ஆனால் அவர்கள் மீனவர்கள், அன்றாடம் காட்சிகள், அவர்களுக்கு குடும்பம் இருக்கிறது, அவர்களுக்கு பிள்ளைகள், மனைவி இருக்கிறார்கள். அனைத்தையும் அவர்கள் விட்டுவிட்டு உடனே அவரை இயேசுவை பின்பற்றினார்கள். இந்த வார்த்தையை பாருங்கள், உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள். இயேசு சொன்னது உங்களை மனிதனை பிடிப்பவராக்குவேன் என்பதாகும்.
இந்த வலைகளை விட்டு விட்டு அவரை பின்பற்றுதல் அப்படிங்கிற வார்த்தையை உருவகமாக எடுத்துக்கொண்டு அதிலே நாம் நமக்கு படிப்பினைகளை கற்றுக்கொள்ளலாம். வலைகள் இன்றைக்கு நமக்கு எவையா இருக்கின்றன? நமக்கு ஒரு பாதுகாப்பு, அது ஒரு வலையாய் இருக்கிறது. நம்முடைய பழக்க வழக்கம் வலையாய் இருக்கிறது. சாக்கு போக்கு வலையாய் இருக்கிறது. நம்முடைய பாதுகாப்பு வளையம் அது நமக்கு வலையாய் இருக்கிறது. நாம் அதை விட்டு விட்டு அவரை பின்பற்ற வேண்டும். இன்றைக்கு இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் வலைகளை இழுத்து கொண்டு அவர்கள் பின்பற்றுகிறார்கள். வேடிக்கையாக சொல்வார்கள், ஒரு பேருந்துல ஒரு மனுஷன் தன் தோள்ல தன் பெட்டிகளை வைத்துக் கொண்டு பயணம் செய்தானாம். அப்ப அந்த நடத்துனர் சொன்னார், எப்பா அதை கீழே இறக்கி வைப்பா, அதுக்கு நீ தனியா சார்ஜ் போட்டுருவ, நான் உனக்கு அதெல்லாம் கட்ட முடியாது, தன் தோள்ல வச்சுக்கிறேன்ட்டு. போடுறானோ இல்லையோ, அது வண்டி தான் சுமக்க போகிறது, எதுக்கு தோள்ல சுமக்க வேண்டும்? ஆண்டவரை பின்பற்ற வேண்டும் என்றால் எதற்கு உங்கள் வலைகளை இழுத்து கொண்டு நீங்கள் பின்பற்ற வேண்டும்? அப்படி நாம் அவரை பின்பற்றக்கூடாது, ஆண்டவரை நாம் பின்பற்ற வேண்டும். ஆக அவர்கள் பணி செய்கிற இடத்திற்கு இயேசு சென்று அவர்களை அழைக்கிறார். அந்த இயேசு இன்றைக்கும் நம்மை அழைக்கிறார். நம்முடைய வேலை செய்கிற இடங்கள்ல, நம்முடைய சமையல் கட்டுல, நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்ஸ்ல, நம்முடைய பங்கு அமைப்புகள்ல ஆண்டவர் இயேசு நம்மை அழைக்கிறார். சாமானியர்களை அழைக்கிறார். அவர்களை அசாதாரணமானவர்களாக ஆண்டவர் மாற்றுகிறார். இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் இருக்கக்கூடிய ஒரு குறைபாடு என்றால் என்னவென்றால், அவர்கள் இயேசுவை நம்புகிறார்கள், ஆனால் இயேசுவின் பின்னால் நடக்க அவர்கள் துணிவதில்லை. இயேசுவின் பின்னால் அவர்கள் நடக்க வேண்டும். அதற்கு விலை கொடுக்க வேண்டும். அது ஒரு சவால், அது ஒரு ஆழமான அழைப்பு, அது ஒரு அறைகூவல். இயேசுவின் பின்னால் நாம் செல்ல துணிதல் வேண்டும். இயேசுவின் பின்னே வாருங்கள் என்று அழைக்கிற அறைகூவல் இன்றைக்கும் நமக்கு விடுக்கப்படுகிறது. நாம் நமக்கு வலையாய் இருக்கிற பல சுமைகளை விட்டுவிட்டு இயேசுவுக்கு முதன்மை முக்கியத்துவம் கொடுத்து அவரை பின் செல்ல வேண்டும் என்கிற அழைப்பு இன்றைக்கு நற்செய்தியாய் நமக்கு தரப்படுகிறது. இன்றைய இரண்டாம் வாசகத்தை நாம் எடுத்துக்கொள்வோமே என்றால், இரண்டாம் வாசகம் எப்பொழுதுமே நமக்கு இப்போ கொரிந்தியர் திருமுகத்தை தொடங்கிறோம் கடந்த வாரத்துல, அது தொடர்ச்சியாக பல வாரங்களுக்கு நமக்கு போகும். அதை தொடர்ச்சியாக எப்பொழுதுமே நாம் படிப்போம். ஆனாலும் அது சில நேரங்களில் இந்த நற்செய்தி முதல் வாசகங்களோடு அது ஒத்துப்போய் அருமையான கருத்தை சொல்லித் தருகிறது. இன்றைக்கு இந்த வாசகமும் அப்படித்தான் ஒரு அருமையான கருத்தினை நமக்கு சொல்லித் தருகிறது. என்ன? வசனம் 10 முதல் உள்ள பகுதி. பவுலடியார் எடுத்த எடுப்பிலேயே கொரிந்தியருக்கு எழுதிய அந்த திருமுகத்தில் அவர்களுக்கு சபையில் நிலவுகிற பிளவுகளை குறித்து வருத்தத்தை அவர் பதிவு செய்கிறார். வருத்தத்தை பதிவு செய்வதோடு மட்டுமல்ல, அவர்களை அவர் கேட்டுக்கொள்கிறார். அந்த வார்த்தையை பாருங்கள். சகோதர சகோதரிகளே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரால் நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்வது.
ஆங்கிலத்தில் ஐ ப்ளீட் you, சில மொழிபெயர்ப்பில் ஐ பெக் யூ, சில மொழிபெயர்ப்பில் ஐ அப்பீல் டு you. நான் உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்வது. நீங்கள் கடைசியாக எப்பொழுது கெஞ்சி கேட்டீர்கள்? சின்ன குழந்தையா தப்பு பண்ணியாச்சுன்னா ப்ளீஸ் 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 பா ப்ளீஸ் பா ப்ளீஸ் பா என்பார்கள். நீங்கள் பெரியவர்களை தப்பு செய்து உங்களுடைய முதலாளி, உங்களுடைய தலைவர், உங்களுடைய எஜமான் யாரிடத்துல போய் நின்று, ஐயோ என்னை எக்ஸ்கியூஸ் பண்ணுங்க, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை, இந்த ஒரு தடவை என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க கூட தங்களுடைய நிலைமையை காப்பாற்றிக் கொள்வதற்காக மக்கள் இருக்கிறார்கள். பவுலடியார் யார் யார்? எவ்வளவு பெரிய ஒரு திருத்தூதர் அவர். அவர் கொரிந்து சபை மக்களை பார்த்து அவர் சொல்லுகிறார், நான் உங்களை கெஞ்சி கேட்டுக் கொள்கிறேன், அப்பீல் டு you அப்படின்னு அவர் சொல்றார். ப்ளீட் I beg you என்று அவர் சொல்கிறார். அந்த வார்த்தை நம்மை உருக்குகிறது. ஏன் தெரியுமா? அவர் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிற பிளவத்திலே இருக்கக்கூடிய பிளவை பார்க்கிறார். கிறிஸ்துவை நம்புகிறவர்கள், கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பது வேதனைக்குரிய ஒன்றாக இருக்கிறது. அவர் அடுத்தால அதுல சொல்லுகிற இந்த வார்த்தைகளை பாருங்கள். நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? ஒத்த கருத்துடையவர்களாயிருங்கள், உங்களுடைய பிளவுகள் வேண்டாம், ஒரே மனமும் ஒரே நோக்கமும் கொண்டிருங்கள். உங்களுடைய சண்டை சச்சரவுகள் இருப்பதாக குலோயி வீட்டார் எனக்கு தெரிவித்துள்ளார்கள். ஏன்? உங்களில் ஒரு சிலர் கிறிஸ்துவை விடுத்து உங்களுக்கு நற்செய்தி அறிவித்த நற்செய்தியாளர்களுக்கு பின்னால் போய் நிற்கிறீர்கள். நான் பவுலை சேர்ந்தவன், நான் அப்பல்லோவை சேர்ந்தவன், நான் கேஃபாவை சேர்ந்தவன், நான் கிறிஸ்துவை சேர்ந்தவன் என சொல்லிக் கொள்கிறீர்கள். இதற்கு அவர் உடனே ஒரு கவுண்டர் அட்டாக் கொடுக்கிறார். கிறிஸ்து என்ன பிளவுபட்டிருக்கிறாரா? இல்லை இந்த பவுலா உங்களுக்காக பாடுகள் பட்டார், இந்த கேஃபாவா உங்களுக்காக சிலுவையில் அறையப்பட்டான், ரத்தம் சிந்தினான். என்னையா முட்டாள்தனமா இந்த தலைவர்களுக்கு பின்னால, உலகத்துலதான் இப்படி சினிமாக்காரனுக்கு பின்னால, உலகத்துலதான் இப்படி கிரிக்கெட் வீரனுக்கு பின்னால இப்படி போய்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா நீங்களும் தருதலைகளா போறீங்களே அப்படின்னு அவர் கேட்கிறார். இந்த அருமையான ஒரு கேள்வி பாருங்கள், இன்றைய காலச்சூழலுக்கு மிகவும் பொருத்தமாக இருக்கிறது. இன்றைக்கு நம்முடைய இளைஞர்கள், நம்முடைய மக்கள், நம்முடைய பெண்கள், நம்முடைய இளம் பெண்கள் எப்படி போய் கொண்டிருக்கிறார்கள் என்பதனை நாம் யூடியூப்ல எல்லா இடத்துலையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அது தவறுதலான ஒரு போக்கு. கிறிஸ்துவைத்தான் நம்முடைய தலைவராக நாம் கொண்டிருக்க வேண்டும், கிறிஸ்துவைத்தான் நாம் பின்பற்ற வேண்டும். ஆகவேதான் கடைசியில் அவர் சொல்லுவது பாருங்கள், நான் திருமுழுக்கு கொடுப்பதற்கல்ல நற்செய்தி அறிவிக்கவே ஆண்டவரை அனுப்பினார். ஒருவேளை நான் ஒரு 4-5 பேர் திருமுழுக்கு கொடுத்திருந்தா நான் பவுல் கட்சி என்று சொல்லி அதுல இந்த வார்த்தை வருது, இருந்தாலும் ஒரு பெரிய கட்சி நீங்க உண்டாக்கி இருப்பீங்க. நான் ஒரு சிலரை தவிர யாருக்கும் திருமுழுக்கு கொடுக்கலப்பா, என் பேர்ல நீங்க ஒரு அமைப்பும் உருவாக்க வேண்டாம், பேனர்லாம் ஒண்ணு கெட்ட வேண்டாம் என்று அவர் சொல்லுகிறார். கடைசி வார்த்தை தான் ரொம்ப அழகான வார்த்தை. மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் இந்நற்செய்தியை அறிவித்தல் ஆகாது.
மனித ஞானம். மனித ஞானம் மட்டுமல்ல, அது ஊனியல்பின் செயல்களும் கூட. பவுலடியாருடைய கடிதங்கள்ல, இந்த கலாத்தியருக்கு எழுதிய கடிதத்துல பவுலடியார் இந்த ஊனியல்பின் பாவங்களை சொல்வார். அதை பற்றி சொல்லுகிற பொழுது அவர் சொல்லுவார், அது சண்டை சச்சரவு, பொறாமை அப்படின்னு சொல்லுவார். இப்போ இங்க பார்க்கிற இந்த சபையின் பலவீனம், சபையின் பாவம் அப்படிங்கிறது ஊனியல்பின் பாவம். அது என்ன பாவம்? அது மனித ஞானத்தின் அடிப்படையிலான பாவம். மனித ஞானத்தின் அடிப்படையில் நற்செய்தி அறிவிக்க இயலாது. கிறிஸ்துவோடு இணைந்து கொள்ளுங்கள் என்று எப்படி நாம் சொல்ல முடியும்? அதை நாம் நிச்சயமாய் சொல்ல முடியாது. அவ்வாறு அறிவித்தால் கிறிஸ்துவின் சிலுவை பொருளற்றதாகி போய்விடும் என்று பவுலடியார் எடுத்துச் சொல்லுகிறார். ஆகவே நாம் இருளில் உழலாமல், சாவின் நிழல் படிந்திருக்காமல் நாம் விடியலுக்கு வர வேண்டும், உதயத்திற்கு வர வேண்டும். ஆண்டவர் நம்மை வழி நடத்துகிறார். இருள் சூழ் பள்ளத்தாக்கில் நான் நடக்க நேர்ந்தாலும் தீமையானது எதற்கும் நான் அஞ்சிடேன். ஆண்டவரே என் ஒளி, ஆண்டவரே என் மீட்பு. பிற இனத்தவருக்கு இருளகற்றும் ஒளி அந்த ஆண்டவர். அவர் என்னோடு நடக்கிறார். நான் அந்த ஒளியில் நடக்க வேண்டும். கிறிஸ்துவோடு இணைய வேண்டும். மனம் மாறி நற்செய்தியை நம்ப வேண்டும். விண்ணரசுக்குரியவர்களாக நாம் வாழுதல் வேண்டும். ஊனியல்பின் செயல்களை நாம் விடுதல் வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்ற வேண்டும். கிறிஸ்துவை பின்பற்றுகிற பொழுது நம்மிடத்திலே இந்த பிளவுகள் இருத்தலாகாது. இன்றைக்கு குடும்பங்கள், சபைகள் இன்றைக்கு இப்படிப்பட்ட பிளவுகளில் தான் இருக்கின்றன. சபையினாலே இப்படித்தான் இருக்கிறது நிலைமை. அப்படி இருத்தலாகாது. ஐ ப்ளீட் you என்று பவுலடியார் கேட்பதனை நாம் உள்ளத்தில் இருத்த வேண்டும். அதை நமக்கு செய்தியாக, படிப்பினையாக எடுத்துக்கொள்வோம் என்றால் இப்படி எடுத்துக்கொள்ளலாம். இயேசு எனக்காக அவர் இறந்து எனக்கு மீட்பை தந்திருக்கிறார். நான் கிறிஸ்துவினால் திருமுழுக்கு பெற்று நான் இறந்து உயிர்த்திருக்கிறேன். நான் கிறிஸ்துவோடு இணைந்து நான் ஒரு புது வாழ்வு வாழ வேண்டும். ஆகவே கிறிஸ்துவின் மனநிலையை நான் அங்கே வெளிப்படுத்த வேண்டும். மனித ஞானத்தில் அல்ல, கிறிஸ்துவினுடைய நற்செய்தி ஞானத்தில் நான் வாழ வேண்டும். அப்படி வாழுகிற பொழுது நான் வாழுகிற இடத்துல, இது குடும்பமாக இருக்கலாம், ஒரு அன்பியமாக இருக்கலாம், பங்கு அவையாக இருக்கலாம், அல்லது சமூகமாக இருக்கலாம், வேலை செய்கிற இடமா இருக்கலாம், என்னால் அங்கு சண்டை இருக்கக்கூடாது, என்னால் அங்கு பிரிவுகள் இருக்கக்கூடாது, என்னால் அங்கு பிளவுகள் இருக்கக்கூடாது. அதற்கு காரணமாய் நான் இருக்கக்கூடாது. அங்கு பிளவுகள் இருந்தால் நான் கிறிஸ்துவின் தூதுவனாய், அமைதியின் தூதுவனாய் இருக்க வேண்டும். எப்படி எசாயா இறைவாக்கினர் இருள் சூழ்ந்த அந்த அரசியல் சமூக சமய சூழல்ல நற்செய்தி அறிவித்து வரப்போகிற செய்தி ஒளியை தந்தாரோ, அதை போல இந்த இடத்துல நான் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறேன். ஆகவே நான் அமைதியின் தூதுவர்களாய் நாம் இருப்போம். இயேசுவை பின் செல்கிறவர்களாய் நாம் இருப்போம். இயேசுவை வெறுமனே அறிந்தவர்களாக மட்டுமல்ல, இயேசுவின் பின்னால் செல்கிறவர்களாக இருப்போம். ஒளியாக இருப்போம். அழைப்பை ஏற்போம். ஒற்றுமையை காப்போம். ஆண்டவருடைய திருப்பணியை நாமும் ஆற்றுவோம். ஆமென்.